ஓம் சுவாமியே சரணமையப்பா. அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியை நினைத்து நினைத்து உருகி பாடும் பாடல். கம்பங்குடி குளத்தூர் சுந்தரம் ஐயர் என்னும் தமிழரால் இயற்றப்பட்ட ஹரிஹராத்மஜ தேவாஷ்டக ஸ்லோகமாகிய ஹரிவராசன பாடல். இதை முழுமையாக மனப்பாடமாக பாட வேண்டாமா? இதன் ஒவ்வொரு வார்த்தைகளின் பொருள் தெரிந்து உணர்ந்து பாட வேண்டாமா? ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். நம் தேவன் ஐயன் ஐயப்பனே நமது ஆக்ஞா சக்கரத்தில் வந்து அமர காட்சி கொடுக்க, நம் உடல் முழுவதும் மெய் சிலிர்க்க மனப்பாடமாக ஹரிவராசன பாடலை பாடும் முயற்சிதான் இது. ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். எட்டு ஸ்லோகங்கள், முப்பத்தி இரண்டு வரிகள், அறுபத்தி நான்கு வார்த்தைகள். தினம்தோறும் ஒரு வரி மட்டுமே, தினசரி பத்தே நிமிடங்கள் மட்டுமே. கார்த்திகை ஒன்று முதல் முப்பது வரை முப்பது நாட்கள் பொருளுணர்ந்து மனப்பாடமாக பாடப் போகின்றோம். வாருங்கள், ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஹரிவராசன பாடலை ஒரு நாள் ஒரு வரி வீதம் பத்தே நிமிடங்கள் செலவிட்டு முழுமையாக அர்த்தத்துடன் மனப்பாடம் செய்ய போகின்றோம். இந்த ஹரிவராத்மஜ தேவாஷ்டகம் அதனுடைய அர்த்தம் பல அன்பர்கள் அவர்களுடைய புரிந்து கொள்ளுதல் தன்மை மற்றும் அவர்களுடைய பாவத்தினுடைய அடிப்படையில அர்த்தங்கள் கூறியிருக்கின்றார்கள், அதற்கு வியாக்கியானங்கள் கூறியிருக்கின்றார்கள். அடியேன் பின்பற்றுவது கேரளாவில் பிரசித்தி பெற்ற பூஜ்ய சுவாமி சிதானந்தபுரி மகராஜ் அவர்களுடைய வியாக்கியானத்தையும் அதனுடன் சேர்த்து சுவாமி ஐயப்பனை தொட்டு பூஜை செய்த தந்திரியாக இருந்த உயர்திரு வாசுதேவன்ஜி அவர்களுடைய வியாக்கியானத்தினுடைய அடிப்படையிலும் அதனுடைய அர்த்தம் கூற இருக்கின்றேன். முப்பது நாட்கள் பயிற்சி முடியும் போது நாம் மனப்பாடமாக ஐயப்ப சுவாமியை நினைத்து உருகி அர்த்தத்துடன் உணர்ந்து பாட முடியும். அதற்குண்டான பயிற்சி தான் இது. இன்றைக்கு கார்த்திகை இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்தாவது நாள் பயிற்சி. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகத்தினுடைய ஏழாவது ஸ்லோகத்தினுடைய மூன்றாவது வரியை நாம் இன்னைக்கு பார்க்க போறோம்.
களபகேசரி வாஜி வாகனம், களபகேசரி வாஜி வாகனம், களபகேசரி வாஜி வாகனம். முதல் வார்த்தை களபகேசரி, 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 களபகேசரி. நான் இப்ப ரெண்டு வாட்டி சொல்றேன், கேட்டு பத்து வாட்டி சேர்த்து சொல்லுவோம். களபகேசரி, களபகேசரி, பத்து வாட்டி சொல்லுவோம். களபகேசரி, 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 களபகேசரி. அடுத்த வார்த்தை வாஜி வாகனம், வாஜி வாகனம், வாஜி வாகனம், வாஜி வாகனம். நான் இப்ப ரெண்டு வாட்டி சொல்றேன், சேர்த்து பத்து வாட்டி சொல்லிக்கிறேன். வாஜி வாகனம், வாஜி வாகனம். இப்ப பத்து வாட்டி சொல்லுவோம். வாஜி வாகனம், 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 வாஜி வாகனம். ஆச்சா, இப்ப அந்த வரி முழுக்க சேர்த்து சொல்லலாம். களபகேசரி வாஜி வாகனம், களபகேசரி வாஜி வாகனம், களபகேசரி வாஜி வாகனம். நான் இப்போ ரெண்டு வாட்டி சொல்றேன், சேர்ந்து பத்து வாட்டி சொல்லிக்கலாம். களபகேசரி வாஜி வாகனம், களபகேசரி வாஜி வாகனம். சரியா? பத்து வாட்டி சொல்லுவோம். களபகேசரி வாஜி வாகனம், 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 களபகேசரி வாஜி வாகனம். இப்போ இந்த வரியினுடைய அர்த்தம் என்னன்றது பார்க்கலாம். களபகேசரி வாஜி வாகனம். முதல் வார்த்தை களபகேசரி, களபம் கூட்டல் கேசரி. களபம் அப்படின்னா இங்க உத்தேசிக்கக்கூடிய களபம் வந்து குட்டி யானையை குறிக்கும். களபம் அப்படின்னா குட்டி யானை. கேசரி, கேசரினா ஏற்கனவே நமக்கு தெரிந்த வார்த்தை இல்லையா? கேசரி அப்படின்னா சிங்கம், சிங்கம் அதான் கேசரி. குட்டி யானை கேசரி சிங்கம் அப்படிங்கிறது அந்த ஒரு வார்த்தையினோட அர்த்தமா வரும். அடுத்த வார்த்தையும் சேர்த்து நம்ம பார்க்கணும் இதுல. வாஜி வாகனம், வாஜி அப்படின்னா குதிரை அப்படிங்கிறது அர்த்தம். ஏற்கனவே துரகம் அப்படின்னாலும் குதிரை பார்த்தோம் இல்லையா? வாஜி அப்படின்னா குதிரை, வாகனம் பயணிக்கக்கூடிய ஊர்தி இல்லையா? நம்ம இந்த ஸ்லோகத்துல மூணு இடத்துல வாகனம் பார்த்தோம். இறைவனுடைய வாகனம், துரக வாகனம் பார்த்தோம், தவள வாகனம் பார்த்தோம், வாஜி வாகனம் பார்த்தோம். து துரக வாகனம்னாலும் குதிரை, வாஜி வாகனம்னாலும் குதிரை வாகனம் தான். ஆஹ் தவள வாகனம் அப்படின்னாக்கா வெள்ளையா இருக்கக்கூடிய வெண்ணிற, அப்ப வெண்ணிற குதிரை வாகனமே அப்படிங்கிற பொருள்படும்படிதான் இருக்கு. சரிங்களா? இப்ப வாஜி வாகனம்னாலும் குதிரை வாகனம். களபகேசரி வாஜி வாகனம் அப்படின்னாக்கா குட்டி யானை, சிங்கம், குதிரை போன்றவற்றில் பயணிப்ப பயணிக்கக்கூடியவரே அப்படிங்கிறத தான் இதனுடைய பொருளா நம்ம எடுத்துக்கணுங்க. சரிங்களா? இப்ப வந்து களபகேசரி வாஜி வாகனம் இதை வந்து நம்ம ஐந்து வாட்டி கண்ணை மூடிட்டு நம்ம சொல்லுவோம். களபகேசரி வாஜி வாகனம் ஆரம்பிப்போம். களபகேசரி வாஜி வாகனம், களபகேசரி வாஜி வாகனம், களபகேசரி வாஜி வாகனம், களபகேசரி வாஜி வாகனம், களபகேசரி வாஜி வாகனம். இப்போ இதை வந்து மத்தியாமவதி ராகத்துல நம்ம ஐந்து வாட்டி கேட்போம்.
കളഭകേസരി വാജിവാഹനം കളഭകേസരി വാജിവാഹനം കളഭകേസരി വാജിവാഹനം കളഭകേസരി വാജിവാഹനം കളഭകേസരി വാജിവാഹനം.
இதுல அடுத்த வரியாக இருக்கக்கூடிய நான்காவது வரியாக இருக்கக்கூடிய ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே நமக்கு தெரியும் இல்லையா? அதனால களபகேசரி வாஜி வாகனம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே இதை வந்து நாம ஐந்து வாட்டி கண்ணை மூடிட்டு நம்ம சொல்லலாம். களபகேசரி வாஜி வாகனம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே, களபகேசரி வாஜி வாகனம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே சொல்லுவோம். கண்ணை மூடி ஐந்து வாட்டி. களபகேசரி வாஜி வாகனம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே, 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 களபகேசரி வாஜி வாகனம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. ஆச்சுங்களா? இப்போ இந்த ஏழாவது ஸ்லோகம் முழுக்க கண்ணை மூடிட்டு நம்ம மூணு வாட்டி சொல்லிக்கலாம். ஏழாவது ஸ்லோகம் என்ன? களமிருதுஸ்மிதம் சுந்தரானனம் கலப கோமளம் காத்திரமோகனம் களபகேசரி வாஜி வாகனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. கண்ணை மூடிட்டு நம்ம மூன்று வாட்டி சொல்லலாம். ஆரம்பிப்போம். களமிருதுஸ்மிதம் சுந்தரானனம் கலப கோமளம் காத்திரமோகனம் களபகேசரி வாஜிவாகனம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. களமிருதுஸ்மிதம் சுந்தரானனம் கலப கோமளம் காத்திரமோகனம் களபகேசரி வாஜிவாகனம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. களமிருதுஸ்மிதம் சுந்தரானனம் கலப கோமளம் காத்திரமோகனம் களபகேசரி வாஜிவாகனம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. இப்போது நமக்கு இந்த வரியும் அதனுடைய அர்த்தமும் ராகமும் மனப்பாடம் ஆகியிருக்கும்னு நம்புறேன். அடுத்த வரி நாளைய பயிற்சி வகுப்புல நம்ம பார்க்க முடியும். இத பத்தின சந்தேகங்கள், ஆலோசனைகள், வாழ்த்துகள் ஏதாவது இருந்துச்சுன்னாக்கா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சா நல்லது. சுவாமியே சரணமையப்பா.